திருச்சி தில்லை நகர் பகுதியில் வசித்து வரும் மூத்த வழக்கறிஞரான ஜெயந்திராணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு விவகாரத்தில் தனி கவனம் செலுத்தக்கூடியவர். அதேபோல கணவனால் கைவிடப்பட்டு மாமனார் மாமியாரால் கொடுமைக்கு ஆளாகும் பெண்களுக்கும் ஆதரவாக களமிறங்கக்கூடியவர். இதற்காக அவர் பெரிதாக கட்டணங்கள் கூட வசூலிப்பது கிடையாது. முடிந்தவரை இலவச சட்ட ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில்தான் அவரது இல்லம் அமைந்துள்ள திருச்சி மாநகராட்சியில் 56வது வார்டில் உள்ளது சாஸ்திரி ரோடு 7வது வடக்கு விஸ்தரிப்பு பகுதி. இந்த பகுதியில் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது வீடுகளில் இருந்து பிரதான பாதாள சாக்கடை பாதைக்கு குழாய்களை பதிக்கும் பணி நடைபெற வேண்டும். அந்த பணிகள் நடைபெறாமல் சிமெண்ட் சாலைகள் போடுவதற்காக நேற்று இயந்திரங்கள் வந்துள்ளன. அந்த பகுதியில் வசிக்கும் மூத்த வழக்கறிஞரான ஜெயந்திராணி தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் தகவல் கொடுத்தும் இருந்தார். வீடுகளிலிருந்து பழைய பாதாள சாக்கடை குழாய்களில் இணைப்புகளை கொடுக்க வேண்டாம், ஏனென்றால் புதிய பாதாள சாக்கடை பாதையில் வீடுகளிலிருந்து வரும் கழிவு நீரை கலப்பதற்கு இணைக்க வேண்டும் எனவும், அப்பொழுதுதான் கழிவுநீர் வெளியேறும் நிலை ஏற்படாது எனவும் தொடர்ந்து வலியுறுத்தினார். ஆனால் அதிகாரிகளோ ஒப்பந்ததாரரோ இது பற்றி பெரிதாக பொருட்படுத்தாமல் மெத்தனமாக செயல்பட்டதாக தெரிகிறது. இதனை கண்டுகொள்ளாமல் மாநகராட்சி அதிகாரிகள் நேற்று அந்த பகுதியில் சிமெண்ட் சாலை போடவும் பணிகளை துவங்கியுள்ளனர். இதையடுத்து பொறுத்தது போதும் என பொங்கி எழுந்த வழக்கறிஞரான ஜெயந்திராணி சாலையில் நாற்காலியை போட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அதிகாரிகள் சிமெண்ட் சாலை போட முயற்சித்த போது தனியாக வாகனத்திற்கு முன்னதாக நாற்காலியை போட்டு அமர்ந்து அவர் போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து இதனடா வம்பா போச்சே என பதறி அடித்த மாநகராட்சி நிர்வாக தரப்பினர் தர்ணாவில் ஈடுபட்ட வழக்கறிஞரான ஜெயந்தி ராணியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக சாலையில் அமர்ந்து மூத்த வழக்கறிஞர் ஒருவர் தர்ணாவில் ஈடுபட்டது திருச்சி வழக்கறிஞர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பாக பேசப்படுகிறது. உடனே மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து வந்து பெண் வழக்கறிஞரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். பாதாள சாக்கடை புதிய பாதையில் வீடுகளில் இருந்து வரும் கழிவுநீரை ஜங்ஷன் பாயிண்ட் அமைத்து இணைப்பு கொடுக்கப்படும் எனவும் உறுதியளித்த பிறகு அவர் போராட்டத்தை கைவிட்டார். சாலை போடவில்லை என்று மக்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துகின்றனர். ஆனால் இங்கே 35 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பகுதியில் சிமெண்ட் சாலை போடப்படுவதற்கு முன்பாக பாதாள சாக்கடை பணிகளை முழுமையாக முடித்துவிட்டு சிமெண்ட் சாலையை போடலாமே என பெண் வழக்கறிஞர் அதில் குறிப்பிட்டிருந்தார். திருச்சி தில்லை நகர் என்றில்லை, மாநகராட்சி அலுவலகத்தின் எதிரே உள்ள சாலையும் மோசமாக தான் உள்ளது. திருச்சி கருமண்டபம் பகுதியில் நடைபெறும் ஆமை வேக சாலை பணிகளால் திருச்சிக்குள் செல்வதற்கும் வெளியேறுவதற்கும் தேவையின்றி அரை மணி நேரம் முதல் 45 நிமிடங்கள் வரை வீணாகிறது. ஆகையால் இனி வரும் காலங்களிலாவது மாநகராட்சி அதிகாரிகளும் உரிய பொறுப்பு பொறியாளர்களும் மிகுந்த கவனத்துடனும் பணிகளை கையாள வேண்டும் என்பது திருச்சி மாநகர மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
திருச்சி மாநகராட்சி அதிகாரிகள் செய்த இந்த குளறுபடியை கண்டித்து மூத்த பெண் வழக்கறிஞரான ஜெயந்தி ராணி தனி மனுஷியாக சாலையில் அமர்ந்து தர்ணாவில் போராட்டத்தில் ஈடுபட்டது தில்லை நகர் பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. டிராபிக் ராமசாமி இன்னும் மறையலப்பா, பெண் வக்கீல் வடிவத்தில் மறுபிறவி எடுத்து வந்திருக்காங்க என அந்த பகுதி மக்களும் கூறி வருகிறார்கள். திருச்சியவே திணறடித்த இந்த சம்பவமானது தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.